ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் இன்றைக்கி ஒரு கை முறுக்கு தான் சுற்றுறது எப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லி தரப்போகிறேன். ஆற்றுல இருக்கிற இட்லி அரிசியை வச்சு நம்ம வந்து மிஷினுக்கே போகாமல் ஆற்றுலையே நினச்சா ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடி ஊற வச்சுட்டு நம்ம பண்ணிடலாம் ஈஸியாக. அதுக்கு வந்து உளுத்த மாவு வறுத்து அதை பொடி பண்ணி போடணும், உளுத்த மாவு இல்லைன்னா முறுக்கு நல்லா வராது அப்படிங்கிறது இல்லை. பொட்டுக்கடலை மாவுலேயுமே சூப்பராக வரும். நீங்கள் அதே மாதிரி இப்போ நான் எப்படி பொட்டுக்கடலை மாவு போட்டு முறுக்கு சுற்றினேங்கிறத பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பாருங்க. சூப்பராகவே இருக்கும், நல்லா கரகரன்னே இருக்கும். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யறதுங்கிறத பார்ப்போம். இப்போ நான் இதுக்கு இட்லி அரிசி தான் எடுத்துட்டுருக்கேன். இரநூறு கிராம் பிடிக்கிற டம்ளரால் ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு எடுத்துட்டுருக்கேன். இது கிட்டத்தட்ட அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூட வரும். அதை நல்லா களைஞ்சிட்டு ரெண்டு தடவை ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லைன்னா மூணு மணி நேரம் கூட தாராளமாக ஊற வைக்கணும். ஊறினா தான் அது நல்லா கரகரன்னு இருக்கும், இல்லைன்னா கடுக்கு கடுக்குன்னு ஆகிடும். இப்போ இதுக்கு நம்ம பொட்டுக்கடலை தான் போட போகிறோம் பொடி பண்ணி. அதுக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு கால் டம்ளருங்கிற கணக்கில் மூணு டம்ளர் அரிசிக்கு முக்கால் டம்ளர் பொட்டுக்கடலை எடுத்துட்டுருக்கேன். அதை இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணிவிட்டு ரெண்டு தடவை போட்டு சலிச்சு வச்சுக்கணும். அப்புறம் ஊற வச்சுருக்கிற இட்லி அரிசியை நல்லா நைஸாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வழ வழன்னு அரைச்சி வச்சுக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நைஸாக வழ வழன்னு அரைக்கிறோமோ அப்போ தான் முறுக்கு சுற்றுறதுக்கு அழகாக வரும். ஒரே தடவையாக போட்டு அரைக்காமல் ஒரு ரெண்டு மூணு தடவை போட்டு அரைச்சி நைஸாக வச்சோம்னாக்கா சூப்பராக வரும். இதே மாதிரி எல்லா அரிசியையும் அரைச்சிட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற பொட்டுக்கடலை மாவு எடுத்து அதில் போட்டுட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். உப்பும் போட்டதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயப்பொடி. அந்த பெருங்காயப்பொடியும் உப்பையும் அந்த பொட்டுக்கடலை மாவோட கொஞ்சம் கலந்து விட்டுட்டு இப்போ அதுக்கு தேவையான ஜீரகம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கணும். ஜீரகம் போட்டதும் நம்ம இப்போ வெண்ணெய் போட்டுக்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு வெண்ணெய் அப்படின்னு கணக்கு. அது மூணு டம்ளர் நான் அரிசி போட்டிருக்கிறதுனால மூணு பங்கு அதே மாதிரி போடுறேன். மூணு எலுமிச்சம்பழம் அளவுக்கு போட்டிருக்கேன். ஒரு இன்னும் ஒரு ஸ்பூன் கூட எக்ஸ்ட்ரா போட்டிருந்தாலும் நல்லா தான் இருக்கும், ரொம்ப ஹார்டாக இல்லாமல் இருக்கும். இந்த அளவில் போட்டாலும் போடலாம் வெண்ணெய், இல்லாட்டா அரை கிலோ அரிசிக்கு நூறு கிராம் வெண்ணெய்ங்கிற அளவுலேயும் போட்டு நல்லா மாவை எல்லாத்தையும் கலந்து இழுத்து பிசைஞ்சுக்கணும். ஒரு ஒயிட் கிளாத்தை விரித்து வச்சுட்டு பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவுலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்து பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு அப்புறம் தான் முறுக்கு சுற்ற ஆரம்பிக்கணும். எப்போவுமே முறுக்கு சுற்றும் போது பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும்.
இதே மாதிரி கையில் மாவு எடுத்து மெதுவாக சுற்றி சுற்றி முறுக்கி முறுக்கி சுற்றின்னு இருந்தோம்னாக்கா நல்லா வரும். புதுசாக கற்றுக்கிறவா ஒரு கொஞ்சம் மாவு எடுத்து இதே மாதிரி நீட்டாக வாக்கில் சுற்றிட்டு அதை அப்படியே வளைச்சி வளைச்சி விட்டுன்னு இருந்தாலும் வந்துடும். ஒரு நாலஞ்சு தடவை அதே மாதிரி ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோன்னா அது கை பழகிடும் நம்மளுக்கு. நாங்களாம் சின்னவளாக இருக்கும்போது மாவு அரைக்கிற கல்லூரில் தான் மாவு அரைக்கணும். அந்த மாவை எடுத்து எடுத்து பழக்கி பாரு, சுற்றி பாரு அப்படின்னு சொல்லுவாள் எங்கள் அம்மாலாம். எங்கள் அம்மா சூப்பராக சுற்றுவா. அதே மாதிரி பழக்கி பழக்கின்னு தான் எனக்குமே அந்த முறுக்கு சுற்றுற பழக்கம் வந்தது. இதே போல் எல்லா மாவையும் நல்லா நம்ம சுற்றி வச்சிடணும். எல்லா மாவையும் சுற்றி வச்சுட்டு அப்புறம் தான் அடுப்பில் எண்ணெயை வைக்கணும். இதுலேயே உங்களுக்கு காரம் வேணும்னு தோணுச்சுன்னா பாதி மாவில் காரப்பொடியை போட்டு கலந்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சுட்டு காரப்பொடியை போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நல்லா கலந்துட்டு ஒரு ஸ்பூன் எள்ளையும் போட்டு அதோட கலந்துட்டு முறுக்கு சுற்றினோன்னா இன்னும் எள்ளு வாசனையோடு இன்னுமே சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு வானல் அடுப்பில் போட்டுட்டு எண்ணெயை விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா எண்ணெயை காய வச்சுக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம சுற்றி வச்சுருக்கிற முறுக்கை ஒரு தட்டை எடுத்து தோசை திருப்பியால் மெதுவாக ஒன்று ஒன்றா எடுத்து வில்லாமல் அந்த தட்டில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் போடணும். நம்மளுக்கு அப்படி கையால் எடுத்து எண்ணெயில் போட வரல அப்படின்னா அந்த தோசை திருப்பியாலேயே ஒன்று ஒன்றா எடுத்து கூட எண்ணெயில் போட்டுக்கலாம். பழக்கம் உள்ளவா கையால் போட்டுடலாம். பழக்கம் இல்லாத சின்ன பசங்க தோசை திருப்பியாலேயே எடுத்து அப்படியே மெதுவாக ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டுடலாம். ஒரு தடவைக்கு பத்து முறுக்கு அளவுக்கு போடலாம். நல்லா வெந்துடும். உடனே போட்ட உடனேவே முறுக்கை திருப்பி விடாமல் ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறமா ஒரு கம்பியோ இல்லை ஜார்னியோ வச்சு அதை அடுத்த சைடு திருப்பி விடணும். இதே மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி விட்டுட்டு நல்லா செவந்ததும் அந்த எண்ணெய் வந்து ஓசை அடங்கிடும். செவந்துடுத்து வெந்துடுத்துன்னு அந்த டைமில் எடுத்து வச்சிட வேண்டியதுதான். இந்த ஈடு வந்து நம்ம காரம் போடாமல் சுற்றின முறுக்கு இது. அதனால் நல்ல கலர் ஒயிட்டாக நல்லா வந்தது. காரம் போட்டதில் கொஞ்சம் காரப்பொடி போட்டதுனால கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். அடுத்த ஈடு போடுறதெல்லாம் காரப்பொடி போடுறது. நல்லா வெந்ததும் ஒரு கம்பியை எடுத்து அந்த ஹோலில் ஒவ்வொரு முறுக்காக எடுத்துட்டு அதில் அந்த இலுப்பு சட்டியிலே வச்சுட்டோம்னாக்கா அது அப்படியே எண்ணெய் வடிஞ்சிரும். அதுக்கப்புறமா எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணினோன்னாக்கா ஒரு வாரம் ஆனாலும் எண்ணெய் வாடை இல்லாமல் சூப்பராக இருக்கும் அந்த முறுக்கு கரகரன்னு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you thank you for வாட்சிங். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வேற ஒரு ரெசிபியோடு பார்க்கலாம்.
அது பிறந்ததுலேருந்தே தகுதியாக தகுதிங்கிறது வளர்ந்துக்கிற ஒரு விஷயம். யாரும் பிறப்பிலே தகுதி.